வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து நாம் போதக கடிதங்களை அல்லது போதக நிருபங்களை சிந்திக்க இருக்கிறோம். இந்த கடிதங்களையும் பவுல் அப்போஸ்தலனே எழுதினார். தம்மால் நிறுவப்பட்ட திருச்சபைகளை மேற்பார்வை செய்து கொண்டு அங்கே போதக ஊழியத்தை செய்த தீமோத்தேயு, தீத்து என்பவர்களுக்கு இக்கடிதங்களை பவுல் எழுதினார். தீமோத்தேயு எபேசு திருச்சபையின் போதகராக இருந்தார். தீமோத்தேயு, தீத்து இருவரையும் ஊழியத்தில் இணைத்து சீஷத்துவ பணி கொடுத்து போதகர்களாக பவுல் இவர்களை உருவாக்கினார். போதகர்களாக இருந்த இவர்களுக்கு பவுல் ஒன்று தீமோத்தேயு, இரண்டு தீமோத்தேயு, தீத்து போன்ற கடிதங்களை எழுதினார். நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட வண்ணம் வேதாகமத்தில் உள்ள புத்தகங்கள் எழுதப்பட்ட கால அடிப்படையில் வரிசைப்படுத்தப்படாமல் கருத்தின் அடிப்படையிலே வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த உண்மையை நம் மனதில் எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு நிருபமும் தீத்துவுக்கு எழுதிய நிருபமும் ஒரே காலத்தில் எழுதப்பட்டதால் ஒரே விதமான செய்தியை கொண்டுள்ளது என்று வேத அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த கடிதங்களுக்கு பின்பு பவுல் இரண்டாவது முறையாக ரோமபுரி சிறையில் அடைக்கப்பட்ட போது மிகவும் கடினமான சிறை தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்த பவுல் தீமோத்தேயுக்கு இரண்டாம் நிருபத்தை எழுதுகிறார். இந்நிருபத்தில் இருக்கும் பவுலின் வார்த்தைகளே அவரின் இறுதி வார்த்தைகளாக கருதப்படுகிறது. தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தின் வார்த்தைகள் மூலம் பவுல் கடந்து சென்ற கொடூரமான சிறை தண்டனையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. பவுலின் இக்கடிதத்தை நாம் உணர்ச்சி பூர்வமாகவும் உண்மையான சூழ்நிலையிலும் படிக்க வேண்டுமானால் இக்கடிதத்தை நாம் கடைசியாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே முதலாவதாக ஒன்று தீமோத்தேயுவை படிப்போம், பின்பு தீத்துவுக்கு எழுதின நிருபம், பின்பு பிலமோனுக்கு எழுதின நிருபம், இறுதியில் நாம் தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தை கற்றுக்கொள்வோம். தீமோத்தேயுவையும் தீத்துவையும் பவுல் குறிப்பிட்ட நோக்கத்துடன் போதகர்களாக நியமித்தார். ஏற்கனவே உருவாக்கப்பட்ட திருச்சபையை கண்காணிக்கும் நபர்களாக இவர்கள் நியமிக்கப்படாமல் புதிய திருச்சபைகளையும் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இவ்விருவரும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் போதகர்களாக ஏற்படுத்தப்பட்டார்கள். பவுல் தீமோத்தேயுவை எபேசு பட்டணத்தில் இருந்த திருச்சபைக்கு போதகராக ஏற்படுத்தினார். தீத்து கிரேத்தா என்ற தீவில் இருந்த திருச்சபைக்கு போதகராகவும் புதிய திருச்சபைகளை உருவாக்கக்கூடிய ஊழியராகவும் நியமிக்கப்பட்டார்.
கிரேத்தா தீவு ஊழியத்திற்கு மிகவும் கடினமான இடமாக இருந்தது என்று வேத அறிஞர் ஒருவர் கூறுகிறார். தீமோத்தேயுவுக்கும் தீத்துவுக்கும் பவுல் எழுதிய கடிதங்கள் மூலம் அவர்களை பற்றிய சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். தீமோத்தேயு மிகவும் இளம் வாலிபனாயிருந்தார். அவரிடத்தில் இரக்க குணமும் கரிசனை உள்ளமும் காணப்பட்டது. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும்போது பயந்த சுபாவம் உடையவனாய் இராமல் தைரியத்தோடே கிறிஸ்துவுக்காக பேச வேண்டும் என்று கூறினார். சீதோஷ்ண நிலை மாற்றத்தின் காரணமாக தீமோத்தேயு அடிக்கடி சுகவீனம் அடையக்கூடியவராக இருந்தார் என நம்பப்படுகிறது. தீமோத்தேயு மிகவும் அன்பு நிறைந்தவராய் காணப்பட்டதால் பிறரை நேசிக்கும் காரியத்திற்காக பவுல் தீமோத்தேயுவை ஒரு எடுத்துக்காட்டாக கூறுகிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட திருச்சபையில் உள்ள மக்கள் மீது கொண்டுள்ள கரிசனையினாலும் அவர்களுக்காக பாடுபடுகிறதுனாலும் தீமோத்தேயுவை போல அநேக இளம் போதகர்கள் உடல் சுகவீனத்துடன் காணப்படுகிறார்கள். ஊழியத்தில் இப்படிப்பட்ட காரியங்கள் அவர்களுடைய சரீரத்திற்கு வருத்தத்தை கொடுத்தாலும் கிறிஸ்துவின் திருச்சபை ஊழியத்தை மிகவும் திறமையுடனும் பயனுள்ள முறையிலும் செய்கிறார்கள். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரத்திலே கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்க்கையை குறித்து பவுல் பேசும்போது தீமோத்தேயுவை ஒரு எடுத்துக்காட்டாக கூறுகிறார். ஏனென்றால் அவர் வாழ்க்கையில் அன்பு காணப்பட்டது, கரிசனை காணப்பட்டது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில், உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னைப் போல மனதுள்ளவன் தீமோத்தேயுவை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை என்று பவுல் தீமோத்தேயுவின் அன்பு உள்ளத்தை உயர்த்தி கூறுகிறார். தீமோத்தேயு கரிசனை நிறைந்த அக்கறை கொண்ட போதகராக இருந்தார். தீமோத்தேயு கொஞ்சம் பயந்த சுபாவத்துடன் இருந்தது நிமித்தம் பவுல் அவருக்கு அடிக்கடி ஆலோசனை கூறிக்கொண்டே இருந்தார். தீமோத்தேயுவை குறித்து அறிந்து கொண்ட நாம் தீத்துவை பற்றி பவுல் அவருக்கு எழுதிய கடிதத்தின் மூலம் கற்றுக்கொள்வோம். தீமோத்தேயுவை விட தீத்து முற்றிலும் வித்தியாசமானவர். தீத்து அதிக வயது நிரம்பியவர், உறுதியானவர், முதிர்ச்சி அடைந்தவர். ஆகவே தான் பவுல் தீமோத்தேயுக்கு கூறிய சிறு சிறு அறிவுரைகளை தீத்துவுக்கு எழுதவில்லை. ஒருவேளை நோய்வாய்ப்பட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பவுல் தீத்துவுக்கு சொல்லவில்லை. தீத்துவுக்கு பவுல் கொடுத்த வேலைகளின் மூலம் தீத்து ஒரு முதிர்ச்சி பெற்ற அனுபவங்கள் நிறைந்த நபர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கொரிந்து திருச்சபையிலே காணப்பட்ட ஏராளமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கூறி அச்சபையில் சரிப்படுத்த வேண்டிய காரியங்களை நினைப்பூட்டி பவுல் அத்திருச்சபைக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதுவே கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம். இந்த நிருபத்தை தீத்துவின் கையில் கொடுத்து அதை கொரிந்து திருச்சபை மூப்பர்களிடம் கொடுத்துவிட்டு வருமாறு தீத்துவை பவுல் அனுப்பினார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை என்னவென்றால், தீத்து பவுல் எழுதிய கடிதத்தை கொரிந்து திருச்சபை மக்களுக்கு விளக்கி பவுலுக்காக அவர்களிடம் விவாதம் பண்ண வேண்டும்.
இப்படிப்பட்ட கடினமான வேலையை பவுல் தீத்துவிடம் கொடுத்து அதை செய்யும்படி கூறினார். அப்படியானால் தீத்து தெய்வ பக்தியுடையவரும் நல் ஒழுக்கமுடையவராய் இருந்திருக்க வேண்டும். கொரிந்து திருச்சபை போல் வாழாதே என்ற முதுமொழி அக்காலத்தில் இருந்து வந்தது. ஏனென்றால் கொரிந்து திருச்சபை மக்கள் ஒழுக்க நெறி தவறிய பின்னணியிலிருந்து வந்தவர்கள். அசுத்தமான காரியம் அங்கே மிகுந்து காணப்பட்டது. அத்தன்மை கொண்ட திருச்சபைக்கு பவுல் தம்முடைய இரண்டாவது நிருபத்தையும் தீத்துவின் மூலமாகவே அனுப்பினார். தீத்துவின் மேல் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தார். அதனாலேயே பவுல் தீத்துவை கொரிந்து திருச்சபைக்கு ஒரு தூதுவனாக அனுப்பினார். தீத்து ஊழியத்திற்கென்று நியமிக்கப்பட்ட கிரேத்தா தீவானது சபை நிறுவுதலுக்கும் ஊழியத்திற்கும் மிகவும் கடினமான பகுதியாக இருந்தது. கிரேத்தா தீவு மக்கள் மிகவும் கொடியவர்கள். கிரேத்தா தீவுக்காரனைப் போல் செயல்படாதே என்ற முதுமொழி அக்காலத்தில் இருந்தது. அப்படியென்றால் தங்கள் எதிரிகளை மிகவும் கொடுமையாக தாக்கும் பழக்கம் அவர்களிடம் இருந்தது. அவர்கள் மிருகங்களைப் போல நடந்து கொண்டார்கள். பொய்யராய் இருந்தார்கள். மிகவும் சோம்பல்தனம் கொண்டவர்கள். தங்கள் வயிற்று பிழைப்புக்காகவே வாழ்ந்தவர்கள். கிரேத்தா தீவார் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பும் இப்படிப்பட்ட சொற்களால் வார்த்தைகளால் குற்றப்படுத்தப்பட்டார்கள் என்பதை தீத்துவுக்கு எழுதின நிருபத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். கிரேத்தா தீவார் மிகவும் கொடூரமான மக்களாய் இருந்தபடியால் திருச்சபை நிறுவும் ஊழியம் இங்கே மிகவும் கடினமாக இருந்தது. நாம் பவுலை ஒரு பேராயராகவும் தீத்துவை ஒரு போதகராகவும் கற்பனை செய்து கொள்வோம். கிரேத்தா தீவின் ஊழியத்திற்கு சிறந்த நபர் யாராக இருக்கக்கூடும் என்று பேராயராகிய பவுல் யோசித்த போது அவரின் யோசனைக்கு வந்த ஒரு போதகர் தீத்துவை தவிர வேறு யாரும் அல்ல. ஆகவே தான் மிகவும் கடினமான ஒரு வேலையை, ஊழிய பணியை பவுல் தீத்துவுக்கு கொடுத்தார். தீத்து மன உறுதி உடையவராகவும் வயது நிரம்பியவராகவும் முதிர்ச்சி பெற்றவராகவும் இருந்தபடியால் பவுல் இந்த கடினமான பொறுப்பை தீத்துவுக்கு கொடுத்தார். கஷ்டத்தை கொடுக்கிற சூழ்நிலையில் போதக ஊழியத்தை செய்வதற்கு தீத்து ஆயத்தமாகவும் தைரியமாகவும் இருந்தார். தனிப்பட்ட முறையிலே பவுலும் தீமோத்தேயுவும் மிகுந்த நெருங்கிய ஐக்கியத்தில் இருந்தார்கள். ஊழியத்திலே பவுலுக்கும் தீமோத்தேயுக்கும் இடையே தகப்பன் மகன் உறவு காணப்பட்டது. இவர்கள் இருவருக்கும் இடையே காணப்பட்ட ஐக்கியமானது, உறவானது முதிர்ந்த இளம் போதகர்களுக்கு இடையே இருக்க வேண்டிய ஐக்கியத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. பவுல் தீமோத்தேயு இடையே காணப்பட்ட தகப்பன் மகன் உறவு திருச்சபையில் உள்ள முதிர்ந்த விசுவாசிகளுக்கும் இளம் விசுவாசிகளுக்கும் இடையே காணப்பட வேண்டிய உறவுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அநேக இளம் ஊழியக்காரர்கள் புதிதாக ஊழியத்தில் காலடி எடுத்து வைத்த அநேகர் வேதாகம கல்லூரிக்கு சென்று அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறார்கள். ஊழியத்திற்கு தேவையான அநேக உண்மைகளை வேதாகம கல்லூரி மூலம் அறிந்து கொள்வது உண்மையே. ஆனாலும் வேதாகம கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஊழியத்திற்கு வரும்போது அனுபவத்தில் முதிர்ச்சி பெற்ற மூத்த போதகரிடமிருந்து ஊழியத்திற்கு தேவையான அநேக பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்.
மூத்த போதகர்கள் மூலம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் உண்மையிலேயே விலை மதிக்க முடியாத அனுபவங்களாய் இருக்கும். இப்படிப்பட்ட மூத்த போதகர்களிடம் கற்றுக்கொண்ட உண்மைகளை இரண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் காண முடியும். வாசிக்கிறேன். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. மூத்த போதகர்களிடம் இருந்து அல்லது அனுபவம் பெற்ற ஊழியர்களிடம் இருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்களை வேறு எந்த முறையிலும் கற்றுக்கொள்ள முடியாது. இளம் போதகர்களுக்கு மூத்த போதகர்களின் கண்காணிப்பில் பணி செய்வது என்பது மிகவும் சிறந்த பயிற்சியாக இருக்கிறது. மருத்துவ படிப்பை எடுத்துக்கொள்வோமானால் அங்கே நடைமுறை பாடத்திற்கு அல்லது செயல்முறை பாடத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. செயல்முறை பாடத்திட்டங்கள் இல்லாவிட்டால் மருத்துவ பயிற்சி பெறும் எவரும் சிறந்த மருத்துவர்களாக உருவாக்கப்பட முடியாது. அதுபோல ஊழிய பயிற்சியிலும் செயல்முறை பயிற்சி மிகவும் முக்கியம். பவுல் திறனு பள்ளியிலே கற்பித்த போது தீமோத்தேயுவும் ஒரு மாணவராக இருந்திருக்க வேண்டும் என்று நாம் ஏற்கனவே படித்தோம். திறனு பள்ளியிலே தீமோத்தேயு இறையியல் பயிற்சியை பெற்றார். எபேசுவிலே பவுலின் போதனைகள் மூலம் தீமோத்தேயு அநேக வேத உண்மைகளை கற்றிருக்க வேண்டும். ஆனால் பவுலை தீமோத்தேயு லீஸ்திராவிலே சந்தித்தார். தீமோத்தேயு லீஸ்திராவை சேர்ந்தவர். லீஸ்திராவிலே பவுல் கல்லெறியப்பட்டார். அவர் அங்கே மயங்கி கீழே விழுந்தபோது அவர் இறந்துவிட்டதாக எண்ணி செத்த நாயை இழுத்து செல்வது போல் அவரை ஊருக்கு வெளியே இழுத்து வந்து போட்டார்கள். அவர் இறந்து போய்விட்டார் என்று அவரது அடிப்பட்ட உடலை அவ்வாறே விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் பவுல் மறுநாள் காலையிலே எழுந்து மீண்டும் பட்டணத்திற்குள் சென்றார் என்று வாசிக்கிறோம். இந்த சூழ்நிலையில்தான் தீமோத்தேயு பவுலுக்கு அறிமுகமாகிறார். அந்த சமயத்தில் தீமோத்தேயு ஒரு மாணவனாக இருந்திருக்க வேண்டும். பவுல் கல்லெறியப்பட்டு பட்டணத்திற்கு வெளியே இழுத்துச் செல்லப்பட்ட போது அவரை சுற்றி சீசர்கள் நின்றார்கள் என்று வாசிக்கிறோம். சிலர் அந்த சீசர்கள் சுற்றி நின்று பவுலுக்காக ஜெபித்த போது பவுல் உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று நம்புகிறார்கள். ஆகவே தான் அவர் தைரியமாக மீண்டும் பட்டணத்திற்குள் சென்று போதனை செய்தார் என்று கூறுகிறார்கள். பவுல் அநேக முறை லீஸ்திரா பட்டணத்திற்கு சென்று இருக்கிறார். இது பவுலின் வாழ்க்கையில் இருந்த மன உறுதியை காட்டுகிறது. சுவிசேஷத்திற்காக பாடுபடும் தன்மையை காட்டுகிறது. இத்தன்மையுள்ள பவுலின் வாழ்க்கை மாணவனான தீமோத்தேயுவுக்கு ஒரு சவாலாக இருந்தது. அவனது வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. மாணவர்களிடையே எப்பொழுதுமே தலைவர் பற்று காணப்படும். உண்மையிலேயே இத்தன்மை வாழ்க்கையின் நல்ல முன்னேற்றத்திற்கு காரணமாயிருக்கிறது. பவுல் தம்முடைய இரண்டாவது ஊழிய பயணத்தின் போதும் மூன்றாவது ஊழிய பயணத்தின் போதும் லீஸ்திராவுக்கு சென்றார். பவுலின் மூன்றாவது ஊழிய பிரயாணத்தின் போது தீமோத்தேயுவின் பெயர் இடம்பெறுகிறது. இச்சமயத்திலே பவுல் தீமோத்தேயுவை ஊழியத்தில் நியமித்திருக்க வேண்டும். இச்சமயத்திலிருந்து தீமோத்தேயு பவுலின் ஊழிய குழுவிலே ஒரு நபராக இருந்தார். பவுலின் ஊழிய குழுவில் இருந்த தீமோத்தேயு எபேசு திருச்சபைக்கு போதகராய் நியமிக்கப்பட்ட போது அவருக்கு பவுல் இரண்டு கடிதங்கள் எழுதினார். அவருக்கு எழுதப்பட்ட முதல் கடிதத்தின் மைய கருத்து ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் பதினைந்தாம் பதினாறாம் வசனங்களில் காணப்படுகிறது.
நான் உன்னிடத்திற்கு சீக்கிரமாய் வருவேன் என்று நம்பியிருக்கிறேன். தாமதிப்பேனே ஆகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாயிருக்கிறது. அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். அன்பானவர்களே, இதுவே தீமோத்தேயுவுக்கு எழுதின முதல் கடிதத்தின் மைய கருத்தாகும். முதிர்ந்த விசுவாசியான பவுல் இளம் விசுவாசியான ஊழியத்தில் இருந்த தீமோத்தேயுவை தேற்றினார், உற்சாகப்படுத்தினார், சரியான ஆலோசனைகளை கொடுத்தார். நம்முடைய திருச்சபையிலே முதிர்ந்த விசுவாசிகள் இளம் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் உற்சாகப்படுத்த வேண்டும். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இளம் விசுவாசிகளாக இருப்பீர்களானால் விசுவாசத்தில் முதிர்ச்சி பெற ஜெபியுங்கள். தீமோத்தேயு ஒரு இளம் விசுவாசிக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறார். மேலும் தீமோத்தேயு மூன்றாம் தலைமுறை விசுவாசி. எப்படி என்றால், தீமோத்தேயுவின் பாட்டி விசுவாசியாய் இருந்தார்கள். பின்பு தீமோத்தேயுவின் தாய் விசுவாசியாய் இருந்தார்கள். இவர்கள் இரண்டாம் தலைமுறை விசுவாசி. இதற்கு பின்பு தீமோத்தேயு விசுவாசியானார். பிலிப்பி பட்டணத்து சிறைச்சாலை அதிகாரியைப் போல தீமோத்தேயு முதல் தலைமுறை விசுவாசி அல்ல. பிலிப்பி பட்டணத்து சிறைச்சாலை அதிகாரிக்கு முதன் முதலாக பவுல் இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொண்டார். உடனே இந்த சிறைச்சாலை அதிகாரி மாற்றம் பெற்றார். ஆனால் தீமோத்தேயு அப்படியல்ல. அவரது குடும்பத்தில் அவரது பாட்டி முதல் தலைமுறை விசுவாசியாக இருந்தார். திருச்சபை வரலாற்று அறிஞர் ஒருவர் பல தலைமுறை விசுவாசிகளுக்கும் முதல் தலைமுறை விசுவாசிகளுக்கும் இடையே காணப்பட்ட ஒரு வித்தியாசத்தை கூறுகிறார். முதல் தலைமுறையை சேர்ந்த அநேக விசுவாசிகள் மாற்றம் பெற்ற பின் ஊழியத்திற்காக முன் வருவதில்லை. ஆனால் விசுவாச குடும்பத்திலே வளர்க்கப்பட்ட அநேக பிள்ளைகள் ஊழியத்திற்கு வருகிறார்கள். இன்னும் அநேகர் வந்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், ஊழிய குடும்பத்தில் அல்லது பல தலைமுறை விசுவாச குடும்பத்தில் வாழ்பவர்கள் ஊழிய தேவைகளையும் ஊழியத்திற்காக செய்யப்படும் தியாகத்தையும் நன்கு அறிந்திருந்தார்கள். அதே போலத்தான் இங்கே தீமோத்தேயு மூன்றாம் தலைமுறை விசுவாசியாக இருந்தபடினால் ஊழிய வாஞ்சை உடையவராய் இருந்தார் என ஒரு வேத அறிஞர் கூறுகிறார். தீமோத்தேயுக்கு எழுதின முதல் நிருபமானது பவுலின் முதலாம் ரோம சிறையிருப்பின் விடுதலைக்கு பிறகு எழுதப்பட்டது. நாம் ஏற்கனவே அறிந்த வண்ணம் பவுல் அப்போஸ்தலனே இந்த கடிதத்தை எழுதினார். பவுல் செசரியா பட்டணத்திலிருந்து ரோம் நகருக்கு அழைத்து வரப்பட்ட போது முதலாவது பவுல் வீட்டு சிறையிருப்பில் வைக்கப்பட்டார். விசாரணைக்காக நீரோ மன்னர் முன் பவுல் கொண்டு வரப்பட்டார். நீரோ மன்னனின் விசாரணையில் பவுலுக்கு விடுதலை கொடுக்கப்பட்டது என்று பாரம்பரிய சான்றுகள் கூறுகின்றன. இந்த சான்றுகள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ரோமபுரி வீட்டு சிறைச்சாலையிலிருந்து பவுல் விடுதலையாக்கப்பட்ட பின்பு ஸ்பானியா நாட்டிற்கு பயணப்பட்டு சென்றார்.
தாம் ஸ்பானிய நாட்டிற்கு ஊழியம் செய்ய விரும்புவதாகவும் இந்த ஊழிய பிரயாணத்திற்காக செலவுகளை ரோம திருச்சபை பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றும் ரோமருக்கு எழுதிய கடிதத்திலே பவுல் கூறியிருந்தார். ஆகவே வீட்டு சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவுடன் ஸ்பானியா நாட்டிற்கு ஒரு ஊழியக்காரராக சென்றார். ஸ்பானியா நாட்டில் ஊழியத்தை முடித்துவிட்டு எபேசு பட்டணத்திற்கு வந்து பின்பு அங்கே இருந்து துரோவா பட்டணத்திற்கு சென்றார். பவுல் துரோவா பட்டணத்தில் இருக்கும்போது பேர் அரசனாகிய நீரோ ரோம் நகரை தீயிலிட்டு கொளுத்தினான். ஆனால் தந்திரமாக தீ விபத்திற்கு காரணம் விசுவாசிகளே என்ற பொய்யான பழியை விசுவாசிகள் மேல் சுமத்தினான். ஆகவே இச்சமயத்தில் ஏராளமான விசுவாசிகள் சிறையில் அடைக்கப்பட்டனர். இத்தருணத்தில் பவுலும் பேதுருவும் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதுவே பவுலின் இரண்டாவது ரோம சிறையிருப்பாகும். சிறையில் அடைக்கப்பட்ட அநேக விசுவாசிகள் கொலை செய்யப்பட்டார்கள். பவுலும் பேதுருவும் ரோம ராஜ்யத்திற்கு விரோதிகள் என்று எண்ணப்பட்டதன் காரணமாக இவர்களும் இரத்த சாட்சியாக கொன்று போடப்பட்டார்கள் என்று பாரம்பரிய சான்றுகள் கூறுகின்றன. ஆகவே முதலாம் இரண்டாம் ரோம சிறையிருப்புகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின முதலாம் நிருபத்தை எழுதினார். இந்த நிருபத்தின் மைய வசனங்கள் ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை அடங்கியுள்ளது. இந்த வசனங்களில் கூறப்பட்ட உண்மைகளை தீமோத்தேயு அறிந்து கொண்டு திருச்சபையின் மூலமாக சத்தியத்தை அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இக்கடிதத்தை பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதினார். மேலும் பவுல் கடிதத்தின் நோக்கத்தை கூறும்போது சத்தியத்தை எதற்காக அறிவிக்க வேண்டும் என்ற காரணங்களையும் கூறுகிறார். சத்தியம் திருச்சபையின் தூணும் திருச்சபையின் ஆதாரமுமாய் இருக்கிறது. ஆகவே தீமோத்தேயுவே சத்தியத்தை தவறாமல் அறிவி என்று தீமோத்தேயுவை கேட்டுக்கொள்கிறார். அநேகர் திருச்சபையை ஆத்தும ஆதாயம் செய்யும் இடமாக எண்ணுகிறார்கள். அவர்களின் எண்ணப்படி ஆராதனையின் செய்திக்கு பின்பு அறைகூவல் கொடுக்கும்போது அநேகர் தங்கள் வாழ்க்கையிலே மாற்றம் பெறுகிறார்கள். ஆனால் வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் பார்ப்போமானால் திருச்சபையானது ஆத்தும ஆதாயம் செய்யும் இடமாக இருக்கக்கூடாது. மாறாக சுவிசேஷத்தை அறிவிக்க புறப்பட்டுச் செல்லும் தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். போதக நிருபங்களின்படி திருச்சபையில் காணப்படும் இத்தன்மையே தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. இதற்காக நாம் ஆராதனையில் கொடுக்கப்படும் செய்தியை தவறாக எண்ணிவிடக்கூடாது. திருச்சபையில் கொடுக்கப்பட்ட செய்தியின் மூலமாக அநேகர் வாழ்க்கையில் மாற்றம் பெற்று இருக்கிறார்கள். ஆனால் திருச்சபையின் அடிப்படை நோக்கம் என்னவென்றால் புறப்பட்டு சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஒருவேளை நம் திருச்சபையில் ஐநூறு பேர் இருப்பார்கள் என்றால் திருச்சபையில் உள்ள ஐநூறு பேரும் புறப்பட்டு சென்று சுவிசேஷத்தை அறிவிக்க அவர்கள் போதிக்கப்பட வேண்டும். அதற்காக ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு வாரமும் திருச்சபையில் உள்ள ஐநூறு பேரும் நற்செய்தியை அறியாத ஐநூறு பேருக்கு நற்செய்தியை சொல்லும்போது திருச்சபையின் வளர்ச்சி பெருகிக் கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட தன்மையிலே திருச்சபை செயல்பட வேண்டும் என்று இக்கடிதத்திலே பவுல் கூறுகிறார்.
இந்நிருபத்தின் நோக்கத்தை கற்றுக்கொண்ட நாம் இங்கு காணப்படும் அநேக உண்மைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கடிதத்திலே பவுல் தம்முடைய தனிப்பட்ட சாட்சியை தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். இச்சாட்சியை நாம் சற்று சிந்திப்போம். ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை வாசிக்கிறேன், கவனியுங்கள். என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை சோசரிக்கிறேன். முன்னே நான் தூஷிக்கிறவனும் துன்பப்படுத்துகிறவனும் கொடுமை செய்கிறவனுமாய் இருந்தேன். அப்படி இருந்தும் நான் அறியாமல் அவிசுவாசத்தினாலே அப்படி செய்தபடியினாலே இரக்கம் பெற்றேன். நம்முடைய கர்த்தரின் கிருபை கிறிஸ்து இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தோடும் அன்போடும் கூட என்னிடத்தில் பரிபூர்ணமாய் பெருகிற்று. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். அப்படி இருந்தும் நித்திய ஜீவனை அடையும்படி இனிமேல் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசமாய் இருப்பவர்களுக்கு திருஷ்டாந்தம் உண்டாகும் பொருட்டு பிரதான பாவியாகிய என்னிடத்தில் அவர் எல்லா நீடிய பொறுமையையும் காண்பிக்கும்படி இரக்கம் பெற்றேன். போதகர்களாகிய தீமோத்தேயுவுக்கும் தீத்துவுக்கும் பவுல் கடிதங்கள் எழுதும்போது இடையிடையே இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது என்ற வாக்கியத்தை பயன்படுத்துகிறார். இவ்வாக்கியத்தின் மூலம் போதகர்களாகிய தீமோத்தேயு, தீத்து ஆகிய இருவர்களின் முழு கவனத்தையும் பவுல் தன் பக்கம் திருப்புகிறார் என்று ஒரு வேத அறிஞர் கூறுகிறார். இவ்வாக்கியத்தை நடைமுறை வழக்கத்தில் நாம் சொல்ல வேண்டுமானால், தீமோத்தேயுவே, தீத்துவே, நான் ஒரு முக்கியமான உண்மையை சொல்லப் போகிறேன், ஆகவே உங்கள் முழு கவனத்தையும் கொடுத்து வாசியுங்கள் என்று சொல்லலாம். பவுல் தீமோத்தேயுவுக்கு கூறிய முதலாவது உண்மையான வாக்கியத்தை முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் காண்கிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான். பவுலால் சொல்லப்பட்ட இவ்வாக்கியத்தின் மூலம் தன்னை பாவி என்று சொல்கிறவர்களுக்கு தேவன் ஒரு எடுத்துக்காட்டை கூறுகிறார். சிலர் தங்களை ரட்சிக்கப்படுவதற்கும் தகுதியற்ற பாவி என்று சொல்லிக் கொள்கிறார்கள். தேவனால் நான் நேசிக்கப்படக்கூடாதவன், இயேசுவின் இரத்தத்தினாலும் என் பாவங்கள் நீக்கப்பட முடியாது என்ற நிலையில் அநேக மக்கள் வாழ்கிறார்கள். ஒரு சிலர் தேவனுக்கு அவர்கள் வாழ்வில் காணப்படும் பாவங்கள் தெரியாது, அவர் என்றுமே மக்களின் பாவங்களை ஆராய்வதில்லை என்ற எண்ணத்துடன் வாழ்கிறார்கள். மிகவும் சோகத்துடன் வாழ்ந்த ஒரு அம்மா அவர்களுடைய போதகரிடம் வந்து, ஐயா, நான் ஒன்றுக்கும் உதவாதவள், நான் ஒரு மனித பிறவி அல்ல என்ற வார்த்தைகளோடு தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் தன்னை ஒரு மனுஷியாக கூட எண்ணவில்லை. தான் குடும்பத்தால் புறக்கணிக்கப்பட்டவள் என்றும் இந்த உலகத்தில் மட்டுமல்ல தேவனாலேயே தன்னை புரிந்து கொள்ள முடியாது, தன் பாவத்தை மன்னிக்க முடியாது என்றும் கூறினார்கள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அநேக மக்கள் வாழ்கின்றனர். நான் யாரால் மன்னிக்கப்படுவேன் என்று உள்ளத்திலே புலம்பிய நிலையில் அநேகர் இருக்கிறார்கள். பவுலால் கூறப்பட்ட முதல் உண்மையான வாக்கியத்தால் அவர் சொல்வது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்த போது உலகத்தில் இதுவரை வாழ்ந்திராத ஒரு மோசமான மனிதனை ரட்சித்தார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்லும் ஒவ்வொருவரையும் கொலை செய்தவன் நான். ஆரம்ப திருச்சபைக்கு விரோதியாயிருந்தேன். விசுவாசிகளை நாடு கடத்தினேன், சிறையில் அடைத்தேன், துன்பப்படுத்தினேன். இப்படிப்பட்ட பாவங்களை ஒருவரும் செய்திருக்க முடியாது. ஆனாலும் நான் ரட்சிக்கப்பட்டேன். இயேசு என்னை ரட்சித்தார். மிகவும் மோசமான பயங்கரமான பாவங்களை செய்த என்னை அவர் ரட்சிப்பாரேயானால் உங்களை அவர் நிச்சயமாக ரட்சிப்பார் என்று பவுல் இங்கு கூறுகிறார். பவுலால் கூறப்பட்ட இவ்வார்த்தைகள் மிகவும் உண்மையாய் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு உண்மை என்னவென்றால், தேவன் என்னை ரட்சிக்கும் போது நான் பாவியிலும் பிரதான பாவியாய் இருந்தேன் என்பதே ஆகும். சிலர் எப்பொழுதுமே தன்னை குறித்து மிகவும் தாழ்வாக எண்ணுவதுண்டு. இத்தன்மையை அவர்கள் தாழ்மை குணம் என்று கூறிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையிலேயே இத்தன்மை தாழ்மை குணமாய் இருக்க முடியாது. தாழ்வு மனப்பான்மையோடு வாழ்பவர்களை ஆவியில் எளிமையுள்ளவர்களாக நாம் கருத முடியாது. ஆனால் ஆண்டவரே, நீர் என்னை ரட்சிக்கும் போது உலகத்திலே மோசமான பாவியாய் இருந்தேன், என்னை போன்ற பாவி இந்த உலகத்திலே இருந்ததில்லை என்ற எண்ணத்தோடு இருப்பவர்களே ஆவியில் எளிமையுள்ளவர்களாகவும் தாழ்மை குணம் உடையவர்களாகவும் இருக்க முடியும். ஒரு போதகர் இளம் வாலிபர்கள் மத்தியிலே ஊழியம் செய்து கொண்டு வந்தார். அடிக்கடி அவர் மனதில் தோன்றும் ஒரு எண்ணம் என்னவென்றால், இளம் வாலிப வயதிலே மிகவும் மோசமாக இருந்த என்னை ரட்சித்த தேவன் நான் சந்திக்கிற ஒவ்வொரு இளம் வாலிபர்களையும் அவர் ரட்சிக்க முடியும் என்ற உணர்வோடு பணி செய்தார். ஏனென்றால் இளம் வயதிலே அந்த போதகர் மிக பெரிய பாவங்களை செய்தார். ஆனால் தேவன் அவரையும் ரட்சித்தார். இதே உண்மையையே பவுலும் இங்கு கூறுகிறார். இந்த கடிதத்திலே உண்மையான வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பவுல் ஜெபத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் காண்கிறோம். திருச்சபையை எவ்வாறு ஒற்றுமையாக வைக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் திருச்சபை எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை பவுல் தீமோத்தேயுவுக்கு இரண்டாம் அதிகாரத்தில் கூறுகிறார். திருச்சபையின் செயல்பாடுகளிலே மிகவும் முக்கியப்படுத்தி கூறியது ஜெபம். இரண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் சோஸ்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல் ஒழுக்கத்தையும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய கர்த்தராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
வேத புத்தகம் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரியங்களை சற்று விளக்கமாக கூறுகிறது. முதலாவது, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்ற தேவ வார்த்தையின்படி நமக்கிருக்கும் அநேக முக்கியமான காரியங்களிலே முதன்மையான இடம் பெற வேண்டியது தேவராஜ்யம் என்று கூறுகிறது. இதைப் போலவே பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது திருச்சபையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காரியங்களை எழுதுகிறார். பவுல் முக்கியப்படுத்திய காரியம் ஜெபம். ஆகவே தான் பவுல் பிரதானமாய் எல்லா மனிதர்களுக்காகவும் ஜெபம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். எதற்காக எல்லா மனிதர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும்? இதற்கான பதிலை பவுலே தருகிறார். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் விருப்பம் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் எல்லா மனிதர்களுக்காகவும் ஜெபிக்கும்படி பவுல் தீமோத்தேயுவை வேண்டிக் கொண்டார். திருச்சபையை நாம் சற்று கவனித்து பார்ப்போமானால், திருச்சபை மக்கள் திருச்சபையில் நடக்கும் அனைத்து காரியங்களிலும் மிகவும் உற்சாகமாக பங்கு கொள்வார்கள். வேத ஆராய்ச்சி, பாட்டு போட்டி, வாலிபர் முகாம், ஆண்கள் பெருவிழா போன்ற பல திருச்சபை நிகழ்ச்சிகளில் எப்படியாவது கலந்து கொள்வார்கள். ஆனால் ஜெப கூட்டத்திற்கு மிகவும் சிலரே வருகிறார்கள். விழிப்பு ஜெப கூட்டத்திற்கு, உபவாச ஜெப கூட்டத்திற்கு அநேக மக்கள் வருவதே கிடையாது. அன்பானவர்களே, திருச்சபை சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்கிறபடியால் திருச்சபை மக்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். சுவிசேஷம் ஜெபத்துடன் அறிவிக்கப்படும் போது தேவ ஆவியானவர் மக்கள் மனதில் மாற்றத்தை உண்டாக்குவார். தேவ ஆவியானவரே சுவிசேஷத்தை கேட்பவர்களை சீஷர்களாக மாற்ற முடியும். ஆகவே தான் நாம் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று தீமோத்தேயுக்கு எழுதின முதலாம் நிருபத்தில் பவுல் கூறுகிறார். ஜெபத்தை முன்னிலையில் வைப்போம். திருச்சபையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் இதுவே நம் குறிக்கோளாய் இருக்கட்டும்.
திங்கள் முதல் வெள்ளி வரை ஒலிபரப்பாகும் வேத பாடசாலை நிகழ்ச்சியை தவறாது கேட்டு வரும் உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுதி தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.